உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். சேலம் மாவட்டத்தின் ஆகச்சிறந்த கள போராளி அன்பு தம்பி தினேஷ்குமார் அவர்கள் நினைவாக நடக்கக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பெரிய மழை வந்தும் கூட களையாம இருந்து கேட்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் மட்டுமின்றி ஆங்காங்கே கடைகள் தோறும் இருந்து இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் என்னதான் பேசுறாங்க, இவர்கள் பேசுகிற அரசியல் மக்களுக்கானதாக இருக்கிறதே, அனைத்து உயிர்களுக்குமானதாக இருக்கிறதே என்பதை கூர்ந்து உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்ற தலைப்பில் இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. திராவிடம் என்ன செய்தது, தமிழ் தேசியம் என்ன செய்தது, இவை இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மானம் ஈனம் கெட்டு இலவசங்களுக்கு எம் மக்களை கையேந்த வைத்து வைத்திருக்கிறது இந்த திராவிடம். அதை தவிர இதுவரை அவர்கள் சாதித்தது ஒன்றுமே கிடையாது. ஆனால் தமிழ் தேசியம் அப்படி அல்ல. என் சொந்த நிலத்தில் எம் மக்கள் அகதிகளாகவும் அடிமைகளாகவும் இருப்பதை விரும்பாத நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்கான அரசியலை மக்களிடம் முன்வைத்து முழங்கிக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியில பல்வேறுபட்ட பாசறைகள் இருக்கு. உயிரை காப்பாற்றக்கூடிய குருதிக்கொடை பாசறை என்று ஒன்று இருக்கு. நாங்க அதிகாரத்துல இல்லதான், ஆனா பல லட்சம் யூனிட் ரத்தத்தை மக்களுக்கு கொடுத்து எங்களுடைய மக்களை, நாங்க உயிராக நேசிக்கின்ற மக்களை நாங்கள் காத்து வருகிறோம் அதிகாரத்தில் இல்லாத போதே. இதே அதிகாரம் எங்க கைகளில் இருந்ததுன்னா நாங்க என்னெல்லாம் செய்ய முடியும்? இப்ப நாங்க எல்லாவற்றையும் பேசதான் செய்ய முடியும், பேசுறோம். ஆனா இவர்கள் பேசுவதை செயலாக்கம் செய்வார்களா, செயல்படுத்துவார்களா என்பதை உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். அந்த சந்தேகத்தை நீங்கள் தீர்த்து கொள்ள வேண்டுமானால் ஒரு முறை ஒரு ஐந்து வருடத்தை நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க கொடுத்து பாருங்க. இவங்க பேசுறாங்க, செய்வாங்களா என்பதை நீங்கள் உங்களுக்கு அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு முறையாவது எங்களுக்கு நீங்க வாய்ப்பை தாருங்கள்.
தமிழ் தேசியம் எப்பொழுதும் நம் மக்களை பிச்சை எடுக்கும் நிலையில் வைக்காது, கையேந்தும் நிலையில் வைக்காது. ஏன்னா ஒரு அரசு எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனித ஆற்றலை உற்பத்தியில் செலுத்தி அதற்கான ஊதியத்தை மக்களுக்கு கொடுத்து, அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுத்து அவர்களை வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும். அதை நாம் தமிழர் கட்சி செய்யும். அதற்கான திட்டங்கள் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கு. ஆனா இந்த திராவிடம் என்ன செய்து, எல்லாமே இலவசம் இலவசம். எப்ப நீ இலவசத்துக்காக கையேந்திரியோ அப்ப நீ அடிமையாகிட்ட என்று அர்த்தம். நீங்க யோசனை செய்து பாருங்க, இத்தனை கடைகள் இருக்கு. இந்த கடைகள்ல நீங்க ஏதேனும் ஒரு கடையில போய் வேலை செய்றீங்க, காலையில இருந்து சாயந்தரம் வரையும் வேலை செய்றீங்க. செஞ்சுட்டு உங்களுடைய வேலை நேரம் முடிந்த உடனே உங்களுடைய முதலாளிகிட்ட போய், ஐயா வேலை முடிஞ்சாச்சு, என்னுடைய சம்பளத்தை கொடுங்க, இன்றைய நாள் சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு உங்களால உரிமையோட கேட்க முடியும். அது உரிமை. ஆனா நீங்க எந்த வேலையும் செய்யல, இங்க போற வரவங்கள்ட்ட எல்லாம் அப்படியே கை கட்டி ஒரு ஓரமா நின்னுட்டு வர போறவங்கள்ட்ட எல்லாம் கையேந்தி கேட்டீங்கன்னா அது பேரு பிச்சை. மக்களை அவரவருடைய படிப்புக்கேற்ற வேலையை கொடுத்து அதற்கான ஊதியத்தை கொடுத்து நாம் தமிழர் கட்சி மக்களை மாண்போடு மானத்தோடு வாழ வைக்கும். நீங்க அடிமையாக வாழ வேண்டுமா அல்லது மாண்போடு வாழ வேண்டுமா அப்படின்றத நீங்க தான் முடிவு செய்யணும். சரி, இதுவரை பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டுமே அது அதாவது ஒண்ணு ஆளுங்கட்சியா இருக்கும், ஒண்ணு எதிர்கட்சியாக இருக்கும். இத்தனை நாட்களும் நீங்க அப்படிதான் அவர்களை பார்த்திருப்பீங்க. ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருந்து மாற்றமாகி அவர்கள் எதிர்கட்சியா போகும்போது, இதற்கு முன்பாக எதிர்கட்சியா இருந்தவங்க ஆளுங்கட்சியா வரும் பொழுது எந்த கட்சியாவது இதற்கு முன்பாக தமிழகத்து தமிழக அரசு வாங்கிய கடனை தன்னுடைய நிர்வாக திறனால குறைத்ததை நீங்கள் பார்த்தது உண்டா? கடந்த இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஆட்சியில இருந்துச்சுங்க. அவங்க சொல்றாங்க, போக்குவரத்து துறை வந்து நஷ்டத்துல ஓடுது, தமிழக போக்குவரத்து துறை இருக்கு இல்லையா, அது வந்து நஷ்டத்துல ஓடுது அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்லுது. சொன்ன பிறகும் இந்த திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றாங்க, நாங்க மகளிருக்கு இலவச பேருந்து பயணச்சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. எந்த பெண் எனக்கு இலவச பேருந்து பயணச்சீட்டு கொடு அப்படின்னு எந்த பெண் போராடினாள்? எங்களுக்கு தேவையோ இல்லையோ எதையோ ஒன்ற இலவசம் என்ற பெயரினால் கொடுத்து எங்களை அடிமைப்படுத்த நீங்கள் நினைக்கிறீர்கள். இப்ப அதிமுக கடன் வாங்கி வச்சுட்டு போயிடுச்சு. சரி, திரும்ப வந்த அதற்கு மாற்றாக வந்த இந்த திமுக அதை சரி செய்து அந்த கடனிலிருந்து நம்மளை மீட்கணுமா இல்லையா? ஆனா கொஞ்சம் கூட அந்த அறிவு இல்லாம மக்களை அந்த போக்குவரத்து துறையை மேலும் நஷ்டப்படுத்தும் விதமாக ஒரு அறிவிப்பை இந்த திமுக அரசு செய்தது. அதனால மேலும் கடன் தான் ஆகியிருக்கு. கூடுதலா என்ன ஆகியிருக்கு? பெண்கள் தங்களுடைய பயணத்தில் தங்கள் மதிப்பை இழக்கிறார்கள், மரியாதையை இழக்கிறார்கள். ஏன்னா நான் காசு கொடுத்து பேருந்துல போன வரைக்கும் எனக்கு கிடைச்ச மரியாதை இப்ப இலவசம்ன்ற பேர்ல நீங்க எங்களுக்கு கொடுத்த அந்த டிக்கெட்னால நாங்கள் மதிப்பை இழந்து மரியாதை இழந்து போனோம். உங்களுக்கு தெரியும், அந்த இலவச பேருந்துல முழுக்க பெண்கள் தான் இருப்பாங்க, பின்னாடி கொஞ்சம் பேர் ஆண்கள் இருப்பாங்க. முன்னையெல்லாம் முன்னாடி பெண்கள் நிப்பாங்க, பின்னாடி ஆண்கள் இருப்பாங்க. இப்ப எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அந்த நடத்துனரும் எதுவுமே சொல்றதில்ல. ஆண்கள் எங்க வேணா நிக்கலாம், முன்னாடியும் நிக்கலாம், எங்க வேணா நிக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி பெண்களுடைய மதிப்பை இழக்கும் செயலை இந்த இலவசத்தை கொடுத்து இந்த திராவிடம் செய்கிறது. அதோட மாசம் ஆயிரம் ரூபாய் திட்டங்க, பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாவை கொடுத்துட்டு இவங்க எப்படியெல்லாம் பெண்களை அசிங்கப்படுத்தினாங்க தெரியுமா? ஒரு அமைச்சர் சொல்றாரு, பொன்முடின்னு ஒரு அமைச்சர், அவர் சொல்றாரு ஓசி பஸ் அப்படின்னு அவருடைய பங்குக்கு அவர் கொஞ்சம் அசிங்கப்படுத்தினார். இன்னொருத்த கதிர் ஆனந்த் அப்படின்ற ஒரு எம்எல்ஏ எம்பி கேண்டிடேட்டா இருந்தாரு. கேண்டிடேட்டா இருக்கும் பொழுதே அவர் அவருக்கு வந்து அவ்வளவு திமிரு. அவர் என்ன சொல்றாரு, மாசம் ஆயிரம் ரூபாய் எல்லாரும் வாங்குறீங்களா, என்ன எல்லாம் பல பல பலன்னு இருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிங்களா, பான்ஸ் போட்டிங்களா, பவுடர் போட்டிங்களா, இதெல்லாம் என்னங்க பேச்சு, உங்க வீட்டு பெண்களை பார்த்து இப்படி பேசுவீங்களா? உங்களுக்கு மருமகள் இருக்கலாம், பே பேத்தி இருக்கலாம், மனைவி இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, அவர்களை பார்த்து பேசுவீங்களா நீங்க? எங்கள் வீட்டு பிள்ளைகள் உங்களுக்கு இலக்காரமா போயிட்டாங்க. அதற்கு காரணம் எங்க வீட்டு ஆண்களே தான், நம்ம ஆட்கள் தான் அதற்கு காரணமே. நீ தானே ஓட்டு போட்டு அவர்களை அதிகாரத்தில் அமர வச்சீங்க, அப்ப அசிங்கப்பட்டு தான் ஆகணும். என் மக்களை அசிங்கப்படும் நிலையில நாங்கள் வைக்க மாட்டோம், தமிழ் தேசியம் வைக்காது. இந்த திராவிடம் உங்களுக்கு கொடுக்கின்ற அற்ப சொற்ப காசுகளுக்காக உங்களுடைய வலிமை மிக்க வாக்கை நீங்கள் விற்றுவிட்டால் அசிங்கப்பட்டுத்தான் ஆகணும். உங்களுக்கு இறுதியாக ஒரு வாய்ப்பு இருக்குங்க, இறுதியாக ஒரே வாய்ப்பு. திராவிடமா தமிழ் தேசியமா? திராவிடம் அதுல திமுக அதிமுக ரெண்டும் போயிடும். இப்ப வந்த டிவிகேவும் அதுல போயிடும். இப்ப கூட தம்பி பேசும்போது அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. என்ன பேசுறாரு, அவருடைய கருத்து ஏதாவது சொல்றாருன்னு பார்த்தா டிவிகே டிவிகே அவ்வளவுதான். அதை தவிர அவங்களுக்கு எந்த கொள்கையும் இருக்க மாட்டேங்குது. அப்படி கொள்கையற்ற கொள்கையற்றவர்களை நீங்க தேர்வு செய்ய போறீங்களா? உங்களுக்காக உயிராய் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை தேர்வு செய்ய போறீங்களா அப்படின்றது உங்களுடைய கரங்களில் இருக்கு.
கோயில் முன்னாடி யானை நிற்கும், பார்த்துருக்கீங்கல்ல? அது வலிமையான ஒரு மிருகம். ஆனா தான் கட்டப்பட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த சிந்தனையிலேயே அது அப்படியே அந்த இடத்துலயே நின்றுட்டு வரப்போறவங்கள்ட்ட எல்லாம் பிச்சை எடுக்கும், காசு கேட்கும். ஆனா அதற்கு தெரியாது, அந்த அத அதனுடைய காலில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த சங்கிலியை காட்டிலும் நான் வலிமையானவன் அப்படின்றது அந்த யானைக்கு தெரியறதில்ல. அதே போலதான் தமிழக மக்கள் தாங்கள் செலுத்துகின்ற வாக்கானது எல்லா எல்லா தீமைகளுக்கும் தீர்வாக அமையும் அப்படின்றது அவர்களுக்கு தெரிவதில்லை. வெறும் இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் அதற்கு தங்களுடைய வாக்குகளை விற்று இன்றைக்கு எங்களை போன்ற பிள்ளைகளை, தமிழ் தேசியவாதிகளை தெருவுல நிக்க வச்சுட்டீங்க. இதே போல நம்மளுடைய நம்மளுடைய இந்த திராவிட, அதாவது இந்த திராவிடம் இருக்குல்ல, இது என்ன செய்யுது அப்படின்னா மக்களை வந்து உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி இருக்க செய்வதற்கு பல திட்டங்களை வகுத்திருக்கு. அப்படி செய்யப்பட்ட ஒன்றுதான் இந்த சாராய கடை. டாஸ்மாக் டாஸ்மாக்ல வருஷத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருது, அது பத்தாது, அதை ஐம்பதாயிரம் கோடியா மாத்தணும் அப்படின்னு ஒரு மீட்டிங் நடக்குதுங்க. அதாவது படிச்ச பிள்ளைங்க வருஷம் வருஷம் படிச்சுட்டு வெளியே வராங்க, அவங்களுக்கு வேலை இல்லை. அவர்களுக்கு வேலையை கொடுப்பதற்கு, அரசு வேலையை கொடுப்பதற்கு என்ன திட்டங்கள் அப்படின்னு யோசிச்சா அந்த அரசு நமக்கான அரசு. ஆனா குடிக்கிற குடிகாரர்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க, வரக்கூடிய வருமானம் பத்தல, அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னு திட்டம் வகுத்தால் அதுதான் திராவிட அரசு. இது நடந்துச்சு. அதனால உங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எப்படி இருக்கணும், குடிகாரர்களா இருக்கணுமா அல்லது கண்ணியமிக்க வாழ்க்கையை, மாண்புமிக்க வாழ்க்கையை வாழணுமா என்பதை அன்பு பெற்றோர் பெற்றோர்கள் நீங்கள் தான் முடிவு செய்யணும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
அடுத்தபடியாக தெற்கு சட்டமன்ற தொகுதி தியாகராஜன் அவர்கள்.